பிரியமானவர்களே, பேதுரு அப்போஸ்தலன் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவோடு கூட நெருக்கமாய் ஜீவித்த சீஷர்களில் அவரும் ஒருவர் என்று நாம் தொடர்ந்து தியானித்து வருகிறோம். அவர் தன்னுடைய கடிதத்தின் முதல் கடிதத்தின் இரண்டாவது அதிகாரத்திலே அவர் முதல் மூன்று வசனங்களை அவர் சொல்லுகிற காரியங்களை நாம் வாசிக்கப் போகிறோம். இப்படி இருக்க, கர்த்தர் தயை உள்ளவர் என்று நீங்கள் ருசி பார்த்தது உண்டானால் சகல துர்க்குணத்தையும் சகலவித கபடத்தையும் வஞ்சகங்களையும் பொறாமைகளையும் சகலவித புறங்கூறுதலையும் ஒழித்துவிட்டு நீங்கள் வளரும்படி புதிதாய் பிறந்த குழந்தைகளைப் போல திருவசனமாகிய களங்கமில்லாத ஞானப்பாலின் மேல் வாஞ்சை உள்ளவர்களாயிருங்கள். நீங்களும் நானும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்குள்ளாக மறுபடியும் ஜெனிப்பிக்கப்படும் பொழுது நாம் செய்ய வேண்டிய முதல் காரியம், புதிதாய் பிறந்த குழந்தைகள் சீக்கிரமாய் அது வளர்ந்து வருகிறது போல நீங்களும் நானும் கிறிஸ்துவுக்குள்ளாக ஒரு சீரான வளர்ச்சியை நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும். ஒரு குழந்தை உலக பிரகாரமாய் சாதாரணமாய் பிறந்தால் அந்த குழந்தை சீரான உணவு தாய்ப்பால். அந்த தாய்ப்பாலை அந்த குழந்தை அருந்தும் பொழுது நோய் எதிர்ப்பு சக்தியோடு கூட இந்த குழந்தை ஆரோக்கியமாய் வளர்ந்து வருகிறது. அதே போல நீங்களும் நானும் கிறிஸ்துவுக்குள்ளாக புதிதான குழந்தையாய் பிறந்து வருகிறோம், ஜெனிப்பிக்கப்படுகிறோம். மறுபடியும் பிறந்த அனுபவம். ஒரு மனிதன் மறுபடியும் பிறந்து விட்டால் அவன் கடவுளாகிய அப்பாவின் கரத்திலே குழந்தையாய் இருக்கிறான். இந்த ஆவிக்குரிய குழந்தை சீரான வளர்ச்சியிலே வளர வேண்டுமானால் களங்கமில்லாத ஞானப்பால், தேவனுடைய வார்த்தை, தேவனுடைய வசனம், அதன் மேல் வாஞ்சியாய் இருக்க வேண்டும். ஆட்டோமேட்டிக்காக ஒரு குழந்தை பசி எடுத்தால் ஆகாரத்திற்காக அது அழுகிறது, அதற்கு ஆகாரம் தாயால் கொடுக்கப்படுகிறது. ஆனால் இங்கே நாம் புதிதாய் பிறந்த குழந்தைகள் தான் ஆனால் பேதுரு அப்போஸ்தலன் சொல்லுகிறார், நீங்கள் புதிதாய் பிறந்த குழந்தைகளைப் போல களங்கமில்லாத ஞானப்பாலாகிய திருவசனத்தின் மேலே வாஞ்சையாயிருங்கள். ஏன்னா நாம் புதிதாய் ஆவியிலே பிறக்கிறோம். மாம்சத்திலே ஒருவேளை நமக்கு வேற வேற வயது, இருபது வயதிலே ஆண்டவரை ஏற்றுக்கொள்ளுகிறார்கள், பதினைந்து வயதிலே ஆண்டவரை ஏற்றுக்கொள்ளுகிறார்கள், சிலர் நாற்பது வயதிலே க கடவுளை ஏற்றுக்கொள்ளுகிறார்கள். நாற்பது வயதிலே ஒரு மனிதன் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்ளுகிறான். ஆனால் அவனுடைய ஆவிக்குரிய மனிதன் குழந்தை. ஆனால் சரீரம் நாற்பது ஆண்டுகள் வளர்ந்து விட்டது. அதனால்தான் பிரச்சனை. அந்த ஞானப்பாலாகிய களங்கமில்லாத ஞானப்பாலாகிய திருவசனத்தின் மேல் வாஞ்சையாய் இருக்க முடியாதபடி இந்த நாற்பது வயது வளர்ந்த இந்த சரீரமானது தடைகளை கொண்டு வருகிறது. என்னென்ன தடைகள்? சகல துர்க்குணம், சகலவித கபடம், வஞ்சகம், பொறாமைகள், சகலவித புறங்கூறுதல். இந்த காரியங்கள் களங்கமில்லாத ஞானப்பாலாகிய திருவசனத்தின் மேல் வாஞ்சியாய் இருக்க முடியாதபடி நமக்கு தடைகளை உண்டு பண்ணுகிறது. ஆகவேதான் அவர் முதல் வசனத்தை ஆரம்பிக்கும் பொழுது, இப்படி இருக்க கர்த்தர் தயை உள்ளவர் என்று நீங்கள் விசுவாசிக்கிறது உண்டானால், கர்த்தர் தயை உள்ளவர் என்பதை நீங்கள் ருசி பார்த்தது உண்டானால், இந்த தடைகளை முதலாவது அகற்றி விடுங்கள். நம் ஆண்டவருக்குள்ளே வந்த உடனே நாம் எடுக்க வேண்டிய முதல் பிரதிக்கனை, முதல் உறுதிமொழி, ஆண்டவரே, அடுத்தவர்களை பற்றி நான் புறங்கூற மாட்டேன். அவர்கள் இல்லாத நேரத்தில் அவர்களை பற்றி நான் தவறாய் பேச மாட்டேன். பேக் பைட்டிங் சொல்லுவாங்க, புறங்கூறுதல். அந்த மனிதன் நேரில் இருக்கும் பொழுது நான் எப்படி பேசுவேனோ அதே போலதான் அவர் இல்லாத இடத்திலும் அவரை குறித்து நான் பேசுவேன். நேரில் பார்க்கும்போது ஒரு பேச்சு, அவர் இல்லாத போது அவரை பற்றி வேற ஒரு காரியம், தவறான காரியம்.
உள்ளொன்று வைத்து புறம் ஒன்று பேசுது. இந்த சகலவித புறங்கூறுதலையும் நான் நிறுத்தி விடுவேன் ஆண்டவரே, நான் நிறுத்தி விடுவேன். கபடம், வஞ்சனைகள், பொறாமை, இதெல்லாம் இரத்தத்தோடு இரத்தமாய் நமக்குள்ளே இருக்கிற ஜென்ம சுபாவங்கள். இவைகளை முதலாவது ஒழித்து விட வேண்டும். இவைகள் உள்ளே இருந்தா திருவசனமாகிய களங்கமில்லாத ஞானப்பாலின் மேல் இருக்கிற நம்முடைய வாஞ்சையை குறைக்கும். எந்த ஆவிக்குரிய மனிதனை நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்கள், நான் உட்பட ஆண்டவரை ஏற்றுக்கொண்ட புதிதிலே வேத வசனங்களை வாஞ்சையாய் ஏற்றுக்கொண்டோம், வாசித்தோம். ஆனால் நாட்கள் செல்ல செல்ல நம்முடைய வேத வாசிப்பு எப்படி இருக்கிறது? முப்பது ஆண்டுகளுக்கு முன்னால் ஜனவரி ஒன்றாம் தேதி ஆலயத்திலே நாம் புது வருஷத்தை துவங்கும் பொழுது அன்றைக்கிருந்த ஆயர்களும் மெய்ப்பர்களும் போதகர்களும் ஏன் கரிஷ்மேட்டிக் ஊழியக்காரர்களும் கூட நமக்கு என்ன கற்றுக் கொடுத்தார்கள்? பழைய வருடம், கடந்த வருடம் முழுவதும் என்னுடைய ஜெப வாழ்வு எப்படி இருந்தது? என்னுடைய வசன வாசிப்பு தியான வாழ்வு எப்படி இருந்தது? என்னுடைய தனிப்பட்ட பரிசுத்த வாழ்வு எப்படி இருந்தது? கடந்த வருடம் முழுவதும் நான் அதில் வளர்ந்திருக்கிறேனா, அதே நிலையில் இருக்கிறேனா, அல்லது நான் பின்வாங்கி இருக்கிறேன்? இந்த புதிய வருஷத்தில் நான் சில தீர்மானங்கள் எடுக்க வேண்டும். என்னுடைய ஜெப வாழ்வு உயர வேண்டும். என்னுடைய வசன வாசிப்பு வாஞ்சை, அந்த வசனத்தை தியானிக்கிற வாழ்க்கை உயர வேண்டும். கூடவே நேரம் கூடணும். என்னுடைய தனிப்பட்ட பரிசுத்த வாழ்க்கை வளர வேண்டும். அந்த புது தீர்மானங்களை எடுத்துக்கொண்டு தான் வெளியில் வருவோம். ஆனால் நாட்கள் செல்ல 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 பழைய வருட தோத்திர ஆராதனைன்னு ஒன்று வச்சுருப்போம். பன்னிரெண்டு மணிக்கு பெல் அடித்து புது வருட ஆராதனை ஆரம்பிக்கும். பழைய வருட ஆராதனையில் ஆண்டவர் செய்த நன்மைகளுக்காக தோத்திரம் மட்டும் சொல்கிறது. நம்முடைய வாழ்வை அலசி பார்க்கிற அந்த ஆராதனை குறைந்து விட்டது, நின்றே விட்டது என்று சொல்லலாம். புதிய வருட ஆராதனையிலே ஒரு வாக்குத்தத்த வசனத்தை எடுத்துக்கொண்டு புதிய வருடத்திலே ஆண்டவருடைய ஆசீர்வாதங்களுக்காக கெஞ்சி நிற்கிறோம். அவ்வளவுதான், ஆராதனை முடித்து விட்டது, புது வருஷம் ஆரம்பிச்சு விட்டது. இல்லை பிரியமானவர்களே, பேதுரு அப்போஸ்தலன் எழுதுகிறார், கிறிஸ்து நல்லவர், தயை உள்ளவர் என்று நீங்கள் ருசி பார்த்தது உண்டானால் கிறிஸ்து தயை உள்ளவர் இல்லை அப்படின்னு யாராவது சொல்ல முடியுமா? புறவை வினத்தார் கூட சொல்ல மாட்டாங்க, இயேசு நல்லவர் அப்படிதான் சொல்லுவாங்க. அப்ப நாம் அதிகம் அல்லவா? கிறிஸ்து தயை உள்ளவர் என்று நீங்கள் ருசி பார்த்தது உண்டானால் சகலவித பொறாமைகளையும் கபடங்களையும் வஞ்சகத்தையும் புறங்கூறுதலையும் நீங்கள் ஒழித்து விட்டு புதிதாய் பிறந்த குழந்தைகளைப் போல திருவசனமாகிய களங்கமில்லாத ஞானப்பாலின் மேல் வாஞ்சையாயிருங்கள். இப்போ வருடத்தின் கடைசியில் நின்று கொண்டிருக்கிறோம். இந்த வருடத்திலாவது ஒரு தீர்மானம் எடுங்கள். ஆண்டவரே, நான் சகலவித புறங்கூறுதலையும் ஒழித்து விடுவேன். இல்லாத ஆளை பற்றி நான் பேச மாட்டேன், நல்ல கருத்துக்களை சொல்லுவேன். ஒருவேளை அவர் இருக்கும் பொழுது நேருக்கு நேர் அவரை குற்றம் சாட்ட வேண்டுமானால் நான் குற்றம் சாட்டி பேசுகிற தைரியம் உள்ளவன், புறங்கூற மாட்டேன். சகலவித கபடங்கள், வஞ்சனையான காரியங்கள், துர் ஆலோசனையை பிணைக்கும் இருதயம் எல்லாவற்றையும் நான் விட்டு விடுகிறேன். நான் எல்லாவற்றையும் விட்டு விட்டு இந்த புது வருஷத்தில் புதிதாய் பிறந்த குழந்தைகளைப் போல களங்கமில்லாத ஞானப்பாலின் மேல் நான் வாஞ்சையாய் இருக்க என்னை ஒப்புக் கொடுக்கிறேன் ஆண்டவரே. ஆண்டவருடைய சமூகத்தில் அப்படி ஒரு தீர்மானத்தை நாம் எடுக்க வேண்டும். ஏன்னா பேதுரு வசனமாகிய இயேசுநாதரிடத்துல நெருங்கி பழகினவர்களுக்கு தெரியும். ஆண்டவர் இந்த மூன்று பேரை தனக்கு நெருங்கின சீஷர்களாய் வைத்து கொண்டாலும் அவர் மற்ற ஒன்பது சீஷர்களை பற்றி இவரிடத்திலே புறம் கூற மாட்டார். பக்கத்திலே இருந்து பார்த்தவர்கள், ஓ, இந்த குணம்தான் நமக்கும் தேவை. ஆகவே தான் அவர் தன் அனுபவத்தின் அடிப்படையிலே அவர் இந்த காரியங்களை சொல்லுகிறார். இதையெல்லாம் ஒழித்து விடுங்கள், களங்கமில்லாத ஞானப்பால் ஆகிய திருவசனத்தை மேல் ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு வாஞ்சை வரும். இந்த தடைகள் நீங்க வேண்டும். ஏனென்றால் ஜீவனுள்ள தேவனிடத்திலே நாம் சேர்ந்திருக்கிறோம்.
ஜீவனுள்ள ஆண்டவரிடத்திலே நாம் வந்து சேர்ந்திருக்கிறோம். இந்த உலகத்தின் ஆசாபாசங்கள், இந்த உலகத்தின் இச்சைகள், இந்த உலகத்தின் வழிபாடுகளுக்கு நாம் விலகி ஜீவனுள்ள தெய்வத்தினிடத்திலே வந்து சேர்ந்திருக்கிறோம். அவர் சொல்லும் பொழுது சொல்லுகிறார், ஜீவனுள்ள கல்லாகிய அவரிடத்தில் வந்து சேர்ந்தீர்கள். ஜீவன் இல்லாத கற்களை வணங்கி கொண்டிருந்தீர்கள். அதிலிருந்து விடுபட்டு ஜீவனுள்ள கல்லாகிய அவரிடத்திலே வந்திருக்கிறீர்கள். நீங்கள் வளர வேண்டும். ஆண்டவரே, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாவது வருடம் முழுவதும் என் ஆவிக்குரிய வளர்ச்சி எப்படி இருந்தது? இந்த இருபத்தி ஐந்தாவது வருடம் நான் வளர வேண்டும் ஆண்டவரே. உம்முடைய வசனமாகிய ஞானப்பாலின் மேல் எனக்கு ஒரு தாகம், ஒரு வாஞ்சை இயல்பாகவே எனக்குள்ளே வர வேண்டும் ஆண்டவரே. ஏன்னா நான் ஜீவனுள்ள கல்லாகிய உம்மிடத்திலே வந்திருக்கிறேன். பேசாத கல் அல்ல நீர், ஜீவனுள்ள கல், பேசுகிறவர் நீர். பேசும் தெய்வத்தினிடத்திலே வந்திருக்கிறேன். என்னை கவனித்துக் கொண்டே இருக்கிற கடவுளிடத்திலே வந்திருக்கிறேன். என்னை கண்ணும் கருத்துமாய் பாதுகாக்கிற அப்பாவை விட என்னை அதிகமாய் நேசிக்கிற தகப்பனாகிய உம்மிடத்திலே நான் வந்திருக்கிறேன் ஆண்டவரே. என்னுடைய பழைய சுபாவங்கள், என்னுடைய மாம்சீக எண்ணங்கள் எல்லாம் என்னை விட்டு விலகும்படிக்கு நான் உம்முடைய தயவை ருசி பார்க்க வேண்டும். நீர் என்மேல் எவ்வளவு தயவாய் இருக்கிறீர் என்பதை நான் ருசி பார்க்க வேண்டும். எரேமியா தீர்க்கனிடத்திலே ஆண்டவர் தன்னுடைய உள்ளத்தை திறக்கிறார். பொதுவாக தீர்க்கதரிசிகளாகிய அழைக்கப்பட்ட அவருடைய பிள்ளைகளிடத்திலே சொல்லாமல் அவர் எதையும் செய்வதில்லை. எரேமியா தீர்க்கனிடத்திலே தன்னுடைய உள்ளத்தை திறந்து பேசுகிறார். எரேமியா, ஜனங்கள் என்னை மறந்து விட்டார்களப்பா. ஒரு பெண் தன் ஆபரணத்தையும் ஒரு மணப்பெண் தன் ஆடையும் மறப்பாளோ? என் ஜனங்கள் எண்ணி முடியாத நாளா என்னை மறந்து விட்டார்களப்பா.
ஒரு ஒரு மனைவி கட்டின கணவனை விட்டு இன்னொரு ஒரு மனிதனை தெரிந்து கொண்டு அவள் விபச்சாரம் பண்ண போய்விட்டாள். அவள் மறுபடியும் திரும்பி வந்தால் இந்த கணவன் ஏற்றுக்கொள்வானா? ஆனால் என் ஜனமாகிய இஸ்ரவேல் ஜனம் என்னை விட்டு வேறே நேசர்கள் பின்னால் விபச்சாரம் செய்கிறார்கள். ஆனாலும் எரேமியா அவர்களை திரும்பி வரச் சொல், நான் சேர்த்து கொள்ள ஆசையாக இருக்கிறேன். கர்த்தருடைய தயவை நினைத்து பார்த்தால் எந்த மனிதனாலும் அழாமல் இருக்க முடியாது. எந்த மனிதனாலும் அழாமல் இருக்க முடியாது. ஓசியாவினிடத்திலே சொல்லுகிறார், ஓசியா, நீ போய் ஒரு சோர ஸ்திரீயை கண்டு அவளை கல்யாணம் பண்ணிட்டு வான்னு சொல்ற. அவருக்கு புரியல. போய் ஒரு விபச்சாரத்திலே பழகின ஒரு சோர ஸ்திரீ, மோசமான ஒரு நடத்தை உள்ள பெண், அவளை திருமணம் செய்து கொண்டு வருகிறார். அவளோடு குடும்பம் நடத்துகிறார் ஓசியா. பிள்ளைகள் பிறக்கிறார்கள். அந்த பிள்ளைகளுக்கு கடவுள் பெயர் வைக்க சொல்றார், அந்த பெயரை வைக்கிறார். ஒரு நாள் அந்த சோர ஸ்திரீ ஓசியாவை விட்டு ஓடி போய் விடுகிறார். அவளுக்கு இந்த வாழ்க்கை பிடிக்கல. அவள் அவளுக்கு அந்த விபச்சாரம் தான் பிடித்திருந்தது. இவனை விட்டு ஓடி போய் விட்டாள். நெடுநாள் ஆகிவிட்டது. ஒரு நாள் அவன் கையில ஒருபடி வார்கோதுமை, அதை எடுத்துக்கொண்டு சந்தையில விற்க போகிறான். அன்றைக்கு பார்ட்டர் சிஸ்டம் தான், பொருளை கொடுத்து பொருளை வாங்குவது. அந்த நாட்களிலே சந்தையிலே மனிதர்களை விற்கும் பழக்கம் இருந்தது, அடிமைகளாய். அடிமைகளை ஸ்டேஜில் விட்டுட்டு ஒரு வியாபாரி அவர்களை எடுத்திருப்பான், குத்தகைக்கு விலை கொடுத்து வாங்கியிருப்பான். தன் அடிமைகளை ஸ்டேஜில் விட்டு எல்லா ஜனங்களும் பார்ப்பார்கள், சவுக்கை வைத்து ஓங்கி அடிப்பான். அடிமை அதை தாங்கிக் கொள்ள வேண்டும், அழக்கூடாது. அப்படி தாங்கிக் கொள்ளுகிற சக்தி உள்ள அடிமையாக இருந்தால் அந்த அடிமைக்கு விலை நிறைய போகும். நிறைய பேர் போட்டி போட்டு அந்த அடிமையை வீட்டு வேலைக்கு வேலைக்காரனாய் அடிமையை வாங்கி கொள்வார்கள். மக்களை விற்கிற பழக்கம் இருந்தது.
அதிலே வயதான கிழவியாய் ஓசியாவை விட்டு ஓடி போனது சோர ஸ்திரீ, அவளும் அடிமையாய் விற்கப்பட்டுகிற அந்த இடத்திலே அவள் வந்து நிற்கிறாள். அவளை ஓங்கி அடிக்கிறான். அவளால் அந்த அடியை தாங்க முடியல. ஓவென்று அலறுகிறாள். அந்த சத்தம் கேட்கிறது ஓசியாவுக்கு, பழகின சத்தம். அவன் நல்லவா இல்லை. உடனே போய் அவள் அப்படி அடி வாங்கின அழுத உடனே அவளுக்கு விலையே போகலை. இவன் கையில கொண்டு போனதை ஒருபடி வார்கோதுமையை கொடுத்து அவளை வாங்கி கொண்டு வந்து அவளை ஒரு குடிசை வீட்டில் உட்கார வச்சுட்டு, நீ இந்த வீட்டில் எனக்காய் காத்திரு, கடவுள்கிட்ட நான் கேட்டு வாரேன். ஆண்டவரிடத்திலே போகிறான் ஓசியா. ஓசியா எங்க போயிட்டு வர? சந்தைக்கு ஆண்டவரே. ஓசியா எங்க போயிட்டு வர? சந்தைக்கு ஆண்டவரே. என்ன செய்தாய்? ஓசியாவுக்கு விளங்கிட்டு அவள் அழுதாள். ஆண்டவரே, அவள் அழுதாள், என்னால் தாங்க முடியல. அவள் எவ்வளவு மோசமானவளா இருந்தாலும் என் மனைவியாய் வாழ்ந்தவள். அவள் அழுதாள். அதனால நான் வார்கோதுமையை கொடுத்து அவளை விலைக்கு வாங்கிட்டு வந்துட்டேன். ஆனால் அவளை நான் சேரவில்லை, தனியாக தான் வச்சிருக்கிறேன். ஆண்டவர் சொல்ல, ஓசியா, அவள் ஏற்கனவே நல்லவா கிடையாது, பாவிதான். அவளை நீ கல்யாணம் பண்ணிட்டு வந்த, கொஞ்ச நாள் அவளோடு வாழ்ந்தாய். அவள் மறுபடியும் உன்னை விட்டுட்டு வேற ஆண்களை தேடி போயிட்டா. மறுபடியும் அவள் வந்து அழுகிறாள்னு உடனே உனக்கு உள்ள கேட்கல. என்கிட்ட கூட பெர்மிஷன் கேட்காம நீ போய் அவளை கூட்டிட்டு வந்துட்ட, வேலைக்கு வாங்கிட்டு வந்துட்ட. அப்படின்னா நான் உருவாக்கின இந்த ஜனம் என்னை விட்டு போயிட்டாங்க, மறுபடியும் நான் அவர்களை சேர்த்து கொள்ள மாட்டேனா? இஸ்ரவேல் மக்களை பார்த்து, இந்த இஸ்ரவேல் மக்களுக்காக, எப்ராஹிமுக்காக என் குடலெல்லாம் கொதிக்கிறது ஓசியாவிடத்தில் சொல்லுகிறார். ஆச்சரியமான அன்பு. பேதுரு அதை உள்ளடக்கித்தான் இந்த இடத்துல எழுது. இப்படி இருக்க கர்த்தர் தயை உள்ளவர் என்பதை நீங்கள் ருசி பார்த்தது உண்டானால், நீங்கள் ருசி பார்த்தது உண்டானால், நீங்கள் எவ்வளவு பாவியாயிருந்தீர்கள், ஆண்டவர் உங்களை கொல்லலை, உங்களுக்கு மீட்பை கொடுத்தார், உங்களை ரட்சித்தார். அவன் ஒருபடி வார்கோதுமைக்கு அவளை விலைக்கு வாங்கினான். ஆண்டவர் அதை காட்டிலும் விலையேறப்பெற்ற தன் உயிரை கொடுத்து உங்களை வாங்கி இருக்கிறார்.
அவரிடத்திலே முற்றிலுமாய் நம்மை அர்ப்பணிப்போம். மகா இரக்கம் உள்ள எங்கள் ஆண்டவரே, நீர் தயை உள்ளவர் என்பதை நாங்கள் இப்பொழுது ருசி பார்க்கிறோம். நாங்கள் எவ்வளவு மோசமாய் சீரழிந்து போய் உம்மிடத்திலே வந்து நிற்கும் பொழுதெல்லாம் எங்களை ஏற்றுக்கொள்ளுகிறீர், எங்களை மன்னிக்கிறீர், எங்களை உம்முடைய பிள்ளையாய் மாற்றுகிறீர். மாம்சீக சுபாவங்களை நாங்கள் ஒழித்து விட்டு திருவசனமாகிய களங்கமில்லாத ஞானப்பாலின் மேல் வாஞ்சையாயிருக்கும்படி எங்களை அர்ப்பணிக்கிறோம் ஆண்டவரே, எங்களை அர்ப்பணிக்கிறோம் ஆண்டவரே. அன்பை விளங்கிக் கொள்ள எங்களுக்கு உதவி செய். ஒவ்வொரு நாளும் இந்த வசனத்தை ஆகாரத்தை போல நாங்கள் எடுத்துக்கொள்ள, மனிதன் அப்பத்தினால் மாத்திரம் அல்ல, தேவனுடைய வாயிலிருந்து புறப்படும் ஒவ்வொரு வார்த்தையினாலும் பிழைப்பான் என்று எழுதியிருக்கிறபடி வசனத்தை உட்கொள்ளுகிறவர்களாக இந்த கடைசி காலங்களிலே வசனத்துக்கு புறம்பாய் நடக்கிற எல்லா வஞ்சகங்களிலிருந்து நாங்கள் தப்பித்துக் கொள்ளும்படி வசன அஸ்திபாரத்திலே நாங்கள் நிற்கும்படியாய் எங்கள் வீடுகள் கன்மலையின் மேல் கட்டப்பட்ட வீடுகளாய் நான் சொல்லிய இந்த என் வார்த்தைகளை கேட்டு இவைகளின் படி செய்கிறவன் எவனோ அவன் கன்மலையின் மேல் தன் வீட்டை கட்டின புத்தியுள்ள மனிதனுக்கு ஒப்பாயிருப்பான். பெருவெள்ளம் வந்தது, பெருங்காற்று வீசியது, அவைகள் வேகமாய் வந்து இந்த வீட்டின் மேல் மோதியும் அது விழவில்லை. ஏனென்றால் அது கன்மலையின் மேல் அஸ்திபாரம் போடப்பட்ட வீடு. அப்படி எங்களுடைய ஆவிக்குரிய வாழ்வு இந்த புதிய வருஷத்தில் கன்மலையின் மேல் கட்டப்பட்ட வீடாய் மாறுபடி எங்களை அர்ப்பணிக்கிறோம். வாச வசனத்திற்கும் வார்த்தைக்கும் அர்ப்பணிக்கிற எங்கள் வாழ்க்கையிலே எங்களுடைய எல்லா தேவைகளையும் நீர் சந்தித்து எங்களை மன்னித்து எங்களுடைய சொந்த பிள்ளையாய் ஏற்றுக்கொண்டு எங்களுடைய தேவைகளிலே ஒவ்வொரு நாளும் அற்புதம் செய்யும். ஆசீர்வதிங்கப்பா, தொடர்ந்து எங்களை காத்துக்கொள்ளும். இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் அருமை பிதாவே, ஆமேன்.